அனைவருக்கும் Astrology Temple ஜோதிடர் ravi rangaswamee யின் அன்பு வணக்கம். ஒன்பது கிரகங்களிலே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய ஏழு கிரகங்களும் ராசி மண்டலத்தை கடிகார நேர்ச்சுற்றில் வலமாக சுற்றுகின்றன. இந்த ராகு கேது பகவான் கடிகார எதிர்ச்சுற்றில் ஆண்டி கிளாக் வாய்ஸ் சுற்றி வருகிறது. ராகு கேது இரண்டு கிரகங்களும் கடிகார எதிர்ச்சுற்றில் சுற்றுவது போல சூரிய பகவானும் சந்திர பகவானும் கடிகார நேர்ச்சுற்றில் சுற்றுகின்றன. மற்ற ஐந்து கிரகங்கள் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய ஐந்து கிரகங்கள் நேர் சுற்றிலும் சுற்றி வரும் இந்த ராசி மண்டலத்தை, கடிகார எதிர் சுற்றிலும் சுற்றி வரும் இந்த ராசி மண்டலத்தை கடிகார எதிர் சுற்றில் சுற்றுவதை வக்ரம் என்று அழைக்கிறோம். ராகு கேது பகவானுடைய புராண, ஆன்மீக, அறிவியல் சார்ந்த வரலாறுகளை நாம் சற்று சிந்தித்தால் ராகு கேதுவுடைய பலன்களை அனுபவிக்கும் போது சிறப்பாக இருக்கும். ராகு கேது எப்படி உருவானார்கள், ராகு கேதுக்கள் எப்படி நவகிரகங்களிலே ஒன்றாக தம்மை தக்க வைத்துக் கொண்டன என்பதை பற்றி பார்ப்போம். புராண காலத்திலே தேவர்கள், அசுரர்கள் என்ற இருதரப்பினர் வாழ்ந்து வந்தனர். தேவர்களானவர்கள் வாழ்வாங்கு வாழக்கூடிய சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய அமிர்தத்தை உண்டு தங்களுக்கு சாகாவரம் பெற்று சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அதே காலகட்டத்தில் அசுரர்கள் அமிர்தம் கிடைக்காமல் சாதாரண உணவுகளை உண்டு அவ்வப்போது மடிகின்றனர். இந்த நிலையை போக்குவதற்கு அசுரர்களும் தாங்களும் சிரஞ்சீவியாக வாழ்வதற்கு அமிர்தம் வேண்டும் என்று இறைவனிடம் முறையிட்டார்கள். அந்த முறையீடு சம்பந்தமாக மகாவிஷ்ணுவால் ஒரு கருத்துருவாக்கம் ஏற்பட்டு அந்த அமிர்தம் கிடைப்பதற்கு பாற்கடலை கடைய வேண்டும். அந்த பாற்கடலை கடைவதற்கு மேருமலை மத்தாகவும் வாசுகி பாம்பு நானாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டது. அப்படி அந்த பாற்கடலை கடையும் போது தேவர்கள் ஒரு பக்கமாகவும் அசுரர்கள் ஒரு பக்கமாகவும், அதாவது அந்த மத்தை வாசுகி பாம்பு சுற்று கொண்டது. வாசுகி பாம்பினுடைய தலை சார்ந்த பக்கம், மறுபக்கம் வாசுகி பாம்பினுடைய வால் சார்ந்த பக்கம், இப்படி இரு தரப்பாரும் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை கொண்டு வந்து விட்டார்கள். அந்த அமிர்தம் கடையும் போது மகாலட்சுமி உட்பட தன்வந்திரி பகவான் உட்பட சந்திரன் உட்பட மாபெரும் ஆன்மீக தெய்வங்கள், இந்து மத இயற்கை மத வழிபாட்டுக்குரிய கடவுள்கள் அதிலிருந்து உண்டாகி வந்தன. அமிர்தம் கடைந்த பின் அந்த அமிர்தத்தை சாப்பிடுவதற்கு அனைவரும் வரிசையாக அமர்ந்திருந்தனர். அதில் முதலில் தேவர்கள் சாப்பிடட்டும், பிறகு அசுரர்கள் சாப்பிடட்டும் என்று ஒப்பந்தம் ஏற்பட்டு தேவர்கள் அமிர்தத்தை பருக அமர்ந்திருந்தனர். அந்த அமிர்தத்தை பரிமாறுவதற்கு மகாவிஷ்ணுவானவர் மிகப்பெரிய அழகான ஒரு பெண்ணாக, பேரழகியாக மோகினி அவதாரம் எடுத்து பரிமாறிக்கொண்டிருக்கிறார். அப்போது சொர்பானு என்கிற ஒரு அசுரன் தேவர்களுடைய வேடம் பூண்டு தேவர்களுடைய தேவர்களாக அமர்ந்து அமிர்தத்தை பருக தயாராகி கொண்டிருக்கிறார். மகாவிஷ்ணுவின் அவதாரமான மோகினி அமிர்தத்தை பரிமாறிக்கொண்டிருக்கும் போது அந்த அமிர்தம் சோர்பானுக்கும் பரிமாறப்பட்டு விட்டது. சோர்பானு அந்த அமிர்தத்தை தன் கையில் கிடைத்தவுடன் அதை அவசர அவசரமாக உண்கிறார். தேவர்களுடைய பந்தியில் பரிமாறப்படும் உணவு பருகுவதற்கு முன் சில சம்பிரதாயங்கள் இருக்கின்றன. அந்த சம்பிரதாயங்களை கடைபிடிக்காமல் அசுரனாகிய சோர்பானு அமிர்தத்தை தன் கையாலேயே வாய்க்கு கொண்டு அதை நக்கி சாப்பிடுகிறார். அப்போது எதிர்வரிசையில் அமர்ந்திருந்த சூரிய பகவானும் சந்திர பகவானும், அவர்கள் தேவர்கள், சூரிய தேவர் சந்திர தேவர், அந்த இருவரும் ஒரே நேரத்தில் அமிர்தம் பரிமாறிக்கொண்டிருக்கின்ற மோகினியிடம் சோர்பானுவை அடையாளம் காட்டி, இவன் தேவர் அல்ல, அசுரன் தேவரிடம் பூண்டிருக்கிறான் என்று அடையாளம் காட்ட காட்டி கொடுக்க மகாவிஷ்ணுவாகிய மோகினி அமிர்தம் பரிமாறிய கரண்டியாலே அந்த அசுரனை இரு துண்டாக வெட்டினார். இரு துண்டென்றால் கழுத்து ஒரு துண்டாகவும், கழுத்துக்கு கீழ் உடல் பகுதி கால் பகுதியெல்லாம் சேர்ந்து ஒரு துண்டாகவும் இரு துண்டாக அந்த சோர்பானு வெட்டப்பட்டான் மோகினி அவதாரத்தால். அமிர்தம் உண்டவுடன் அவன் வெட்டப்பட்டதால் அந்த அமிர்தமானது சிரஞ்சீவி அமிர்தம் என்பதால் சாகா நிலைக்கு உள்ளானான் அந்த சோர்பானு. தலைவேறு உடல் பாகம் வேறாக இரு துண்டு ஆகினாலும் சோர்பானு தவம் செய்ய ஆரம்பித்தான். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, ஒரு வருடம் அல்ல, பல வருடம் அல்ல, பல யுகங்கள் தவம் இருந்து மகாவிஷ்ணுவாலேயே கிரக அந்தஸ்து பெற்றார். அந்த கிரக அந்தஸ்து பெறும்போது ஒரு தலைப்பாகமும் உடல் பாகமுமாக இருக்கக்கூடாது என்பதற்காக சோர்பானுவின் தலைப்பாகத்துடன் ஒரு பாம்பின் உடலை துண்டித்து பாம்பின் உடலை சேர்த்து சோர்பானுவின் தலைப்பாகம் பாம்பின் உடல் பாகம் சேர்த்து ராகுவாகவும், சோர்பானுவின் உடல் பாகம் பாம்பின் தலைப்பாகம் சேர்த்து கேது பகவானாகவும் இருவேறு கிரகங்களாக உருப்பெற்றான் அந்த சோர்பானு. இது எந்த வகையில் என்றால், ஒரு அசுரன் ஒரு பெரிய அளவில் ஒரு அசுர தவம் செய்து, அசுர தவம் என்றால் மிகப்பெரிய அளப்பரிய செயல்களை செய்வது, கடுமையாக தவம் மேற்கொள்வது, பல ஆண்டுகளாக, பல நூற்றாண்டுகளாக, பல்லாயிரம் ஆண்டுகளாக, பல லட்சம் ஆண்டுகளாக, பல யுகங்களாக அந்த தவம் செய்வது, தன்னை வருத்தி கொண்டு தன்னுடைய விடாப்பிடியான வைராக்கியத்துடன் வழிபாடு செய்வது, தேவர்களை வேண்டுவது, மகாவிஷ்ணுவை வணங்குவது. அப்படி வணங்கி கிரக அந்தஸ்து பெற்ற ஒரு அசுரன், அதுவும் ஒரு கிரக அந்தஸ்து அல்ல, இரண்டு கிரக அந்தஸ்து, ராகுவாகவும் கேதுவாகவும் இரண்டு விதமான கிரக அந்தஸ்து பெற்றவர். இது நம்மளுடைய அறிவியலிலே தற்கால கட்டத்தில் அனிமேஷன் என்று சொல்வார்கள். அதே போல மருத்துவத்துறையில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை என்று சொல்வார்கள். இதையெல்லாம் செய்வதற்கு அடித்தளமாக ஆணிவேராக நம்முடைய இயற்கை மதத்திலே புராண காலத்திலேயே இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. அதனுடைய தாக்கத்தினால்தான், அந்த நுண்ணறிவினால்தான் அந்த வளர்ச்சியுடைய அப்டேட் சமகால ஒரு வரலாறாக இன்று மருத்துவத்துறையிலேயே உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மிகவும் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் சாக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டவர்களெல்லாம் உடல் மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டு மீண்டும் பல்லாண்டு காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஆதி காரணம், மூல காரணம் ராகு கேது பகவான்களின் அவதாரம்தான். அந்த அளவுக்கு அந்த அசுரதவம் செய்து தன்னை கிரக அந்தஸ்தில் இணைத்துக் கொண்டார்கள். கிரக அந்தஸ்தில் இணைத்துக் கொள்வது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. மற்ற கிரகங்களெல்லாம் தேவர்கள் சார்ந்த ஒரு கிரகங்கள், சூரிய தேவர், சந்திர தேவர், சுக்கிரன், இவர்களெல்லாம் தேவர்கள். சுக்கிரன் இதில் வந்து அசுரர்களுடைய குரு இருந்தாலும் சுக்கராச்சாரியார் என்கிற லெவலிலே அவரும் ஆச்சாரிய அந்தஸ்து பெற்றுள்ளதால் அவரும் தேவர் இனத்திலே வந்து விடுகிறார். குரு பிரகஸ்பதியாக தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர். அதுபோல் புதனுடைய அவதாரம், மற்ற கிரகங்களெல்லாம் தேவர்களுடைய அம்சத்தில் இருக்கக்கூடியது. இந்த ராகு கேது பகவான் இரண்டும் அசுரனுடைய அம்சத்திலே இருந்து கிரக அந்தஸ்து பெற்றிருக்கக்கூடிய ஒரு இரண்டு கிரகங்கள். ஒரு நபர் இரண்டு கிரகங்களாக ஆகியிருப்பது என்பது ஆன்மீகத்திலே மிகப்பெரிய வைராக்கியமான வழிபாடுகள் செய்ததால் தான் நடந்து முடிந்தது. அத்தகைய அசுரதவம் செய்து கிரக அந்தஸ்து பெற்ற இரண்டு கிரகங்களும் சுமார் ஒன்றரை வருட காலம் ஒரு ராசியில் இருப்பதால் ஒவ்வொரு ராசியினருக்கும் வெவ்வேறு பலன்களை கொடுக்கக்கூடியவர்களாக அமைகிறார்கள். ஒரு காலத்திலே இந்த உலகம் தட்டையாக இருக்கின்றது என்று நம்பியவர்கள் அறிவியல் வளர்ச்சியால் இந்த உலகம் உருண்டையாக இருக்கிறது என்று மாற்றிக்கொண்டார்கள். அதன் பிறகு இந்த உலகத்தை சூரியன் சுற்றி வருகிறது என்று சொன்ன காலத்திலே பிறகு அறிவியல் வளர்ச்சியால் இல்லை இல்லை சூரியன் நிரந்தரமாக ஒரு இடத்தில் இருக்கிறது, பூமிதான் தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது சுற்றி கொள்கிறது என்று அறிவியல் மேம்பாடு அடைந்தது. அதையும் இந்த உலகம் ஏற்றுக்கொண்டது. சூரியனானவர் சூரிய உதய நேரத்திலே ஞான பழமாக மஞ்சள் நிறத்திலே ஆரஞ்சு நிறத்திலே காலை இளஞ்சூரியன் ஒளி வீசிக் கொண்டிருக்கும் போது உதய நேரத்திலே உதய சூரியன் ஒளி வீசிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே அதை ராகு பகவான் நோட்டமிடுகிறார். இளஞ்சூரியனை நோக்கி அனுமன் பறந்து வருவதை பார்த்து ராகு பகவான் சென்று தடுக்கிறார். இது பழமல்ல, இது இளஞ்சூரியன், இதை உண்ணக்கூடாது, உண்ண முடியாது என்று ராகு பகவான் தடுக்க ராகு பகவானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் சண்டை உண்டாகிறது. பிறகு ஆஞ்சநேயர் விஷயத்தை புரிந்து கொண்டு ஞான பழம் அல்ல இளஞ்சூரியன் தான் என்பதை புரிந்து கொண்டு விலகிச் செல்கிறார். அந்த வகையில் இந்த ராகு பகவான் இந்த சூரியனை கவர வந்த ஆஞ்சநேயரை கூட சண்டையும் செய்து அடுத்து சமாதானம் செய்து விலகிக் கொள்ள செய்தவர். கேது பகவான் ஞானக்காரகன், மோட்ச கேது, ஞான கேது என்றெல்லாம் சொல்வார்கள். அந்த காலத்திலே ஞானத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இந்த காலத்திலே விஞ்ஞானத்திற்கும் அதிகாரப்பூர்வமான ஒரு கிரகம் என்றால் அது கேது பகவான் தான். அந்த காலத்தில் ஆன்மீகவாதிகள் தான் விஞ்ஞானிகளாக இருந்தார்கள். அந்த மகான்கள் தான், ஞானிகள் தான், மகரிஷிகள் தான் வானியலை ஆராய்ந்து நட்சத்திரங்கள், கோள்கள், ராசி மண்டலங்கள் எல்லாம் ஆராய்ந்து நமக்கு செவி வழி செய்தியாகவும் ஓலைச்சுவடிகளிலும் எழுதி வைத்து சென்றுள்ளார்கள். அதைத்தான் நாம் இப்போது பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ராகு கேது பகவான் ஆன்மீக ரீதியாக வழிபாட்டுக்குரிய தெய்வங்களாக அமைகிறது. அந்த காலத்திலே இந்த உலகம் காடும் மேடும் மலையும் சார்ந்த இடமாக இருந்தது. அந்த காலத்தில் நாகங்கள் அதிகமாக வாழ்ந்தன ஊர்வன பொருட்கள் நாகங்கள். அந்த நாகங்களை மனிதன் விரட்டிவிட்டு அந்த நாகங்கள் வாழ்ந்த இடங்களான புற்றுகளையெல்லாம் இடித்துவிட்டு அங்கு வீடு கட்டி குடியேறினான். அதனால் ஒரு நாள் நாகப்புற்றை விட்டு இரை தேடி வெளியே சென்ற பல நாகங்கள் இரவு வீடு திரும்ப தன்னுடைய நாகப்புற்றுக்கு வரும்போது அங்கே புற்று இல்லாமல் காணாமல் திகைத்தது, பதை பதைத்தது. அதனால் அந்த நாகங்களுக்கு கோபம் உண்டானது. நம்முடைய வாழ்விடத்தை யாரோ ஒருவர் ஆக்கிரமித்து கொண்டார் என்று கோபம் வந்து திரும்ப திரும்ப தன்னுடைய வாழ்விடத்திற்கு வந்து பார்க்கிறது. அங்கு குடிசை கோபுரமாகவும் மாட மாளிகையாகவும் அந்த இடம் மாறியிருக்கின்றது. அந்த நாகமானது தன்னுடைய வாழ்விடத்திற்குள்ளே வருகிறது. அங்கே மனிதர்கள் நடமாடுகிறார்கள், கால்நடை சார்ந்த விலங்கினங்கள் வளர்க்கப்படுகின்றன. நாகமானது தன்னுடைய பூர்வீகமான இருப்பிடத்திற்கு வருகிறது. ஆனால் அங்கு யாராலோ ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த இடம் அங்கு உள்ளவர்களால் தனக்கு அச்சுறுத்தல் ஏற்படும், ஆபத்து ஏற்படும் என்று அவர்களை சீறுகிறது. சில நேரங்களில் அவர்களை கொத்துகிறது, கடிக்கிறது. இதனால் சில பேர் உயிரிழந்திருக்கின்றனர். சில பேர் தன் இருப்பிடத்தை தேடி வருகின்ற நாகத்தை அடித்து கொன்று விடுகிறார்கள். இதனால் மனிதனுக்கு நாகம் சார்ந்த வகையில் பயம் ஏற்படுகிறது. ஒரு உயிரை கொள்கின்றோமே, பிரமகத்தி தோஷம் நமக்கு வந்துவிடுமோ, நாகதோஷம் நமக்கு வந்துவிடுமோ என்று ஆன்மீக ரீதியாக பயப்பட ஆரம்பித்த மனிதன் அந்த நாக வழிபாட்டை, நாக தெய்வ வழிபாட்டை, நாக புற்று வழிபாட்டை உண்டாக்கினான். அந்த வகையில் ஆன்மீகத்திற்கு இந்த ராகு கேது பகவான்கள் நாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பரிகார தெய்வங்களாகவும் அமைந்து விடுகின்றன. ஒரு காலத்தில் இந்த ராகு கேதுகளை கிரகங்களாகவே நம்முடைய ஞானிகளும் மகரிஷிகளும் ஏற்றுக்கொள்ளவில்லை, கண்டறியப்படவில்லை. ராகு கேதுக்கள் இல்லாமலேயே மற்ற ஏழு கிரகங்களை கொண்டு ஜோதிட பலன்கள் அறியப்பட்டிருக்கின்றன. அதற்கான ஆதாரங்கள் இன்றளவும் நம்முடைய ஜோதிடத்தில் ஜாதகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. எப்படியெனில் வார நாட்கள் ஏழு நாட்களாகும். அந்த ஏழு நாட்களுக்கும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு வியாழக்கிழமை, சுக்கிரன் வெள்ளிக்கிழமை, சனி சனிக்கிழமை ஆகிய ஏழு நாட்களுக்கும் ஏழு கிரகங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் ராகு கேதுக்கு கிழமைகள் ஒதுக்கப்படவில்லை. தினசரி இப்பொழுது ஹோரை பார்த்து சில விஷயங்களில் ஈடுபடக்கூடிய பழக்கம் ஜோதிட அன்பர்களுக்கு, ஜாதக அன்பர்களுக்கு வந்திருக்கிறது. அந்த வகையில் அந்த ஹோரா சாஸ்திரத்திலும் இந்த ராகு கேதுகளுக்கு இடமளிக்கப்படவில்லை. அதேபோல் ஜோதிட மகரிஷியாகிய வராகமிகிரர் அவர்கள் எழுதப்பட்ட பிருகத் ஜாதகத்திலும் இந்த ராகு கேதுகளுக்கு பலன்கள் குறிப்பிடப்படவில்லை. அவைகள் கிரகங்களாகவும் அங்கீகரிக்கப்படவில்லை. வானியல் அறிஞர்களாலும் மகான்களாலும் மகரிஷிகளாலும் ஞானிகளாலும் கிரகங்களாக அங்கீகரிக்கப்பட்டு அவைகளுக்கு ராகு கேதுக்கள் என்று பெயரிடப்பட்டு அதனுடைய பலாபலன்களையும் நாம் தற்போது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த ராகு கேது கண்டுபிடிக்கப்பட்டது, அவைகளை கிரகங்களாக ஜோதிட சமுதாயம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஆகியவைகளை வழி தொடர்ந்துதான் இன்றைய காலகட்டத்தில் யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ ஆகிய கிரகங்களும் கிரக அந்தஸ்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் பழையன கழிதல், புதியன புகுதல் ஆகியவைகளுக்கு முன்னோடியாக ராகு கேது கிரகங்களாக அங்கீகரிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எண்கணித சாஸ்திரத்திலே ஜீரோ முதல் ஒன்பது வரையிலான மொத்தமுள்ள பத்து எண்களுக்கும், அதாவது ஜீரோவையும் ஒரு எண்ணாகத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஜீரோ முதல் ஒன்பது வரை உள்ள முழு எண்கள் பத்து எண்களிலே ராகு பகவானுக்கு நான்காம் எண்ணும் கேது பகவானுக்கு ஏழாம் எண்ணும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதன் மூலம் பலாபலன்கள் அறியப்படுகின்றன. ராகு பகவானுக்குரிய நாலாம் எண் என்றால் நான்கு, பதிமூன்று, இருபத்தி இரண்டு, முப்பத்தி ஒன்று இப்படி இரட்டை இலக்கத்தில் உள்ள எண்களை அல்லது மூன்று இலக்க எண்களை நான்கு இலக்க எண்களை ஒற்றை எண்களாக மாற்றும்போது அந்த ஒற்றை எண் நான்காக வரும்போது அது ராகு பகவானுக்குரிய எண்ணாகவும், அந்த ஒற்றை எண்ணுக்குரிய பலன்கள் ராகு பகவானுக்குரிய பலன்கள் அந்த எண்களுக்கு ஏற்றி சொல்லப்படுகின்றன. அதுபோல் கேது பகவானுக்கு ஏழாம் எண் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து, முப்பத்தி நான்கு, நாற்பத்தி மூன்று, ஐம்பத்தி இரண்டு இப்படி இரட்டை இலக்க எண்களும் மூன்று இலக்க எண்களும் நான்கு இலக்க எண்களும் எத்தனை இலக்கங்களாக இருந்தாலும் சரி, அத்தனை இலக்க எண்களையும் அடுத்தடுத்த எண்களுடன் ஒன்றை ஒன்று கூட்டி கடைசியில் ஒற்றை இலக்க எண்ணாக மாற்றும்போது அவை ஏழாக வந்தால் அது கேது பகவானுக்குரிய எண்ணாகவும், கேது பகவானுக்குரிய குணாதிசயங்கள் பலன்கள் அனைத்தையும் அந்த ஏழாம் எண்ணில் ஏற்றி சொல்லப்படுகிறது. அதுதான் நடைமுறையிலும் இருக்கிறது. அந்த பலன்கள் அனைவருக்கும் செல்லுபடியாகிறது. அதேபோல் நியூமராலஜி என்று இன்று உலகளவில் புகழ்பெற்றுள்ள ஆங்கில எழுத்தில் ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் எழுத்துக்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. ராகு பகவானுக்கு டி, எம், டி ஆகிய மூன்று எழுத்துக்களும், கேது பகவானுக்கு ஓ, இசட் ஆகிய இரண்டு எழுத்துக்களும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. ஒருவருடைய பெயரை ஆங்கில எழுத்து எழுதும்போது டி, எம், டி ஆகிய எழுத்துக்களும் வந்தால் ராகு பகவானுக்குரிய பலன்கள் அதிகமாக ஏற்றிச் சொல்லப்படும், அவர்களுக்கு நடைமுறைக்கு வரும். ஓ, இசட் ஆகிய எழுத்துக்கள் பெயரிலே வந்தால் கேது பகவானுடைய பலன்கள் அவர்களுக்கு ஏற்றிச் சொல்லப்படும். அதேபோல் நவரத்னங்கள் சார்ந்த சாஸ்திரத்தில் ராகு பகவானுக்கு கோமேதகமும் கேது பகவானுக்கு வைடூரியமும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கோமேதகத்தை மோதிரத்தில் இணைத்து ஒருவர் தன்னுடைய விரல்களை மாட்டிக்கொண்டால் சூரிய ஒளியானது கோமேதகத்தின் வழியாக ஊடுருவி ஒருவருடைய உடலிலே சார்ந்து ராகு பகவானுக்குரிய நற்பலன்களை கொடுக்கிறது. அதேபோல் வைடூரியத்தை மோதிரத்தில் இணைத்து விரல்களிலே மாட்டிக்கொண்டால் சூரிய பகவானை அந்த வைடூரியமானது ஈர்த்து உடலுக்குள் செலுத்தி கேது பகவானுக்குரிய நற்பலன்களை கொடுக்கிறது. அன்புடன் Astrology Temple ஜோதிடர் ravi rangaswamee. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய Astrology Temple YouTube சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.